வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது அதிகமான மழை பெய்கிற காலங்களில் நம்மளோட விவசாய பயிர்கள் பாதிக்கப்படுமா அப்படிங்கிறத முன்கூட்டியே எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்க்கலாம். இதை ஏன் பார்க்குறோம் அப்படின்னா, முன்கூட்டியே நமக்கு தெரிஞ்சதுன்னா அதுக்கான தக்க நடவடிக்கை என்னென்ன இருக்குதோ அதை ஈஸியாக நம்ம முன்கூட்டியே எடுத்துடலாம். அப்படி எடுக்கும்போது ஏற்படுற பாதிப்பை முடிஞ்ச அளவு குறைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த பிரசன்னங்களை பார்க்குறோம். இப்போது வருகிற மே 20ஆம் தேதி தமிழக அரசு தமிழகத்திற்கு ஆரஞ்சு அலர்ட் விட்டுருக்கு. இப்போ கடந்த சில நாட்களாகவே கோடை மழை அங்கங்கே திடீர்னு அதிகமாக பேஞ்சிக்கிட்டு இருக்கு. அதுலேயும் குறிப்பாக 20ஆம் தேதி அதிகமாக மழை இருக்கும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஸோ உங்கள் நிலங்களில் உங்கள் பயிர்களில் அதிகமான மழை காரணமாக சேதாரம் ஏற்பட போகுது அப்படின்னு இருக்குன்னா அதை முன்கூட்டியே நம்ம பிரசன்னத்தில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது எப்படி அப்படின்னா, இப்போ நீங்கள் கேள்வி கேட்குறீங்க, மழை வர்ற மாதிரி இருக்குது, நான் பயிர் வச்சுருக்கேன், மழை பெஞ்சு சேதாரம் ஏற்பட்டுருமா, வாழை வச்சுருக்கேன் காற்றடிச்சு சாஞ்சிருமா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்குறீங்கன்னு வச்சுக்கலாம். அந்த நேரத்தில் போடப்படுற பிரசன்னத்தில் பாவங்களில் சுக்கிரன் ப்ளஸ் 8 12ஆம் அதிபதி கேள்வி லக்னத்தோட சம்மந்தப்பட்டிருந்தது அப்படின்னா பாதிப்பு ஏற்பட போகுது, தயார் நடவடிக்கையை எடுத்துக்கங்க அப்படிங்கிறத கைட் பண்ணிடலாம். அதே மாதிரி கிரகத்தில் சுக்கிரன் கூட ராகு கேது அல்லது சுக்கிரன் கூட சனி அல்லது சுக்கிரன் அஷ்டமாதிபதி சேர்ந்து கேள்வி லக்னத்தோட தொடர்பாகி இருந்ததுன்னா ஆமாம் பாதிப்பு வரப்போகுது, தயார் நடவடிக்கையை முன்கூட்டியே எடுத்துருங்க அப்படிங்கிறத நம்ம எச்சரிக்கை பண்ணிடலாம். ஸோ இது மாதிரி அமைப்புகள் இருந்தது அப்படின்னா உங்கள் நிலத்தில் உங்கள் பயிரில் மழையினால் ஒரு பாதிப்பு வரப்போகுது அப்படிங்கிறத முன்கூட்டியே சொல்லிடலாம். நம்ம அது மூலயமா பெரிய நஷ்டத்தை தவிர்க்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இதை நீங்கள் ஒவ்வொரு தடவையும் கனமழை பெய்யும் போது ஃபோன் பண்ணி கேட்கணுன்ற அவசியம் இல்லை. வர்ற ஜூலை 3ஆம் தேதி விவசாய ஜோதிட பயிற்சி வகுப்பு நடக்க போகுது. அதில் இது மாதிரியான நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லுவோம், நீங்களே அதை கற்றுக்க முடியும். ஸோ உங்களுக்கு டவுட் வருது, மழை வர மாதிரி இருக்குது, இடி இடிக்கிற மாதிரி இருக்குது, உடனே ஒரு சார்ட் போட்டு மழை வருமா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சிடலாம். அப்படி இல்லை காஞ்சு கிடக்குது, ரொம்ப வறட்சியாக இருக்குது, எப்போ மழை வரும், இல்லை இன்றைக்கி வந்துருமா நம்ம நிலத்துக்கு, இன்றைக்கி மழை பெஞ்சிருமா அப்படிங்கிறத உடனே ஒரு சார்ட் போட்டு வருமா இல்லையாங்கிறத உறுதிப்படுத்தலாம். ஸோ இது மாதிரியான விஷயங்களை நம்ம விவசாய ஜோதிட பயிற்சி வகுப்பில் கற்றுக் கொடுக்க போகிறோம். உங்களுக்கு தேவைப்படுறவங்க நீங்கள் தொடர்பு கொண்டு ரெஜிஸ்டர் பண்ணிக்கங்க. நன்றி.